வணக்கம். நான் ஒவ்வொரு முறையும் Volkswagen காரை பற்றி வீடியோ போடும்போது அந்த கமெண்ட்ஸில் வந்து கடிச்சு வைக்கிற அந்த Volkswagenோட ஃபேன் பாய்ஸ், அந்த ஜெர்மன் குவாலிட்டி கம்பெனி இருக்குது பார்த்தீங்களா, அந்த கம்பெனியோட ஃபேன் பாய்ஸ் தான் இந்த வீடியோ. அதாவது ரசிக குஞ்சுகள், அதுவும் ரொம்ப பழைய குஞ்சுகள், அவங்களுக்கு தான் இந்த வீடியோ. அவங்களுக்குன்னு இல்லை, பொதுவாக வந்து Volkswagen கார்னாலே வந்து ஜெர்மன் குவாலிட்டி அந்த தரத்தில் இருக்கணும்னு ரொம்ப நாள் நினச்சிட்டு இருப்பாங்க. கண்ணை மூடி காரை வாங்கலாம் அப்படிங்கிற மாதிரி நிறையா பேர் நினச்சிட்ருப்பாங்க. அவங்களுக்காக தான் அந்த வீடியோ. நான் கூட வந்து முன்னெல்லாம் அப்படி தான் நினச்சிட்டு இருக்குது. இப்போதைக்கு எப்படி இருக்குங்கிறது நிறையா நீங்கள் ரிவ்யூஸ்லாம் பார்த்தா தெரியும். அதாவது நேர்மையாக ரிவ்யூஸ் போடுவாங்க பார்த்தீங்களா, காசு வாங்காமல். அந்த வீடியோஸ்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் கார் வந்து தற்போதைக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறது. அதனால் வந்து இது சின்ன வீடியோ தான். பார்த்துட்டு நான் என்ன சொல்ல வரேன்னு முழுசாக கேட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து கமெண்ட்ஸில் வந்து சொல்ல வேண்டியதை சொல்லுங்கள். முதல்ல பார்த்தீங்கன்னா இது எனக்கு முதல் கார் கிடையாது. இது வந்து எனக்கு ஐந் ஐந்தாவது காரு. Volkswagenலேயே இது எனக்கு ரெண்டாவது கார். அப்படிங்கும்போது இத்தனை கார் ஓட்டியிருக்கேன், நிறையா காரை வந்து டெஸ்ட் ட்ரைவ் பண்ணியிருக்கேன். மற்றவங்க கார்லேயும் நிறையா காரை வந்து நான் வந்து ஒரு ஏழு வருஷமாக நான் வந்து காரை ஓட்டியிருக்கேன். நான் நான் வந்து தனி எப்போவுமே கார் ஓட்டுறதுக்காக ரொம்ப விருப்பப்படுவேன். எங்கேயாவது நம்ம இன்னொருத்தர் காரில் போனால் கூட நான் ஓட்ட தான் விரும்புவேன். அந்த மாதிரி ஆள், அந்த மாதிரி காரை வந்து விரும்பி ஓட்டியிருக்கேன். அப்படிங்கும்போது இத்தனை வருஷமும் ஓட்டியிருக்கேன். குறைந்தது ஒரு ரெண்டு லட்சம் ரெண்டு லட்சம் ரெண்டரை லட்சம் கிலோமீட்டருக்கு மேலே இது வரைக்கும் நான் காரை வந்து இந்தியா முழுக்க ஓட்டியிருக்கேன். அப்படிங்கிற வகையில் எனக்கு அட் குறைந்தபட்சம் நான் ஓட்டுற காரையாவது நான் வாங்கின காரையாவது அதோட அனுபவத்தை நான் வந்து யூடியூப்பாக இருக்கட்டும், தனிப்பட்ட முறையோ சமூக வலைத்தளத்தில் சொல்கிறதுக்கு எனக்கு தகுதி இருக்குன்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அதுக்கப்புறம் நான் வந்து இந்த வீடியோ போடுறதுக்கெலாம் காரணம் நீங்கள் வந்து பெரிய ஆளா அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம், உனக்கு எல்லாம் தெரியுமா அப்படின்னு. அப்படி கிடையாது. இது என்னோடய கார், நான் வந்து காசு கொடுத்து வாங்கியிருக்கேன். காசு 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 கொடுத்து வாங்கியிருக்கேன். அப்படிங்கும்போது எனக்கு வந்து அதோட அனுபவத்தை சொல்கிறதுக்கு எனக்கு முழு உரிமை இருக்குது. நான் எங்கே வேணாலும் சொல்லலாம், யார்கிட்ட வேணாலும் சொல்லலாம். என்னோடய அனுபவத்தை சொல்கிறேன். அந்த காரில் வந்து கார் எது நல்லா இருக்குது, எது நல்லா இல்லை, ஒருத்தர் நம்மள்ட்ட கேட்குறாங்க இது வாங்கலாமா வேண்டாமானா நான் வந்து சொல்ல முடியும். நான் ஒரு சேனல் வச்சுருக்கிறதுனால என்னோடய அனுபவத்தை நான் சேனலில் சொல்கிறேன், இல்லை சமூக வலைத்தளத்தில் சொல்லலாம். ஸோ சேனல் இருக்குது என்கிட்ட, யூடியூப் சேனல் இருக்குது. நான் வந்து என்னோடய அனுபவத்தை நான் பேசணும்னு நினைக்கிறத நான் அதில் பேசுகிறேன், அவ்வளோதான் ஒழிய இதனால் வந்து நிறுவனத்துக்கு பாதிப்புனா அது நான் ஒன்றும் செய்ய முடியாது. ஏன்னா என்னோடய அனுபவத்தில் இந்த மாதிரிலாம் இருக்குது, சர்வீஸ் சென்டரில் இப்படி பண்ணுறாங்க, பிரச்சனை போனோம் அப்படின்னா இந்த மாதிரி தான் நம்மளை வந்து கையாளுறாங்க, சர்வீஸ் இந்த மாதிரிலாம் இருக்குது, பிரச்சனை இருக்குது, குறை நிறைகள் இருக்குது அப்படிங்கிறத நம்ம சொல்லத்தான் போகிறோம். அதன் அடிப்படையில் சில பேர் வாங்கலாம், சில பேர் வாங்காமல் போகலாம், அது நான் பொறுப்பு கிடையாது. இதே வந்து நான் வந்து பொய்யா ஒரு குற்றச்சாட்டை வந்து நிறுவனத்துக்கு எதிராக வந்து வேணும்னே நான் பண்ணுறேன் அப்படின்னாக்கா அது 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 பண்ணக்கூடாது. இல்லாத ஒன்றை நான் வந்து வந்து சொல்லி நான் வந்து அந்த நிறுவனத்துக்கு எதிராக பேசுகிற தவறு தான். அப்படி பேசினா நிச்சயமாக யூடியூப்பில் இது வந்து பல்லாயிரம் வியூஸ் ஆகிருக்கு. நான் போட்ட வீடியோஸ் எல்லாம் அந்த குறிப்பாக வந்து அந்த காரை பற்றி போட்ட வீடியோ எல்லாமே பார்த்திங்கன்னா நிறையா வியூஸ் ஆகிருக்கு. அப்படிங்கும்போது அவங்களே நிறையா முறை எனக்கு வந்து தொடர்பு கொண்டிருக்காங்க, நீங்கள் நீக்கிருங்க, நாங்கள் வந்து நல்லா சர்வீஸ் பண்ணி தரோம், ஒரு பிரச்சனை இல்லை, நீங்கள் வாங்க வாங்க வாங்கன்னு பல தடவை கூப்பிட்டும் பேசியிருக்காங்க, மெயில் அனுப்பியிருக்காங்க. நான் அவங்கள சொன்னது எப்படின்னா, மறுபடியும் சர்வீஸ் வரும்போது நல்லா பண்ணுங்கள், நான் நல்லா இருக்குன்னு வேணால் வீடியோ போடுறேன், அதுக்காக நான் போட்ட வீடியோலாம் நான் எடுக்க முடியாது, நான் உண்மையாக தான் போட்டிருக்கேன் தான் சொல்லியிருக்கேன். மற்றபடி நான் வந்து பொய் சொல்லியிருந்தேன்னு வச்சுங்களேன், நிச்சயமாக இவ்வளோ ஒரு கம்பெனி சும்மா இருப்பாங்களா? நிச்சயமாக வழக்கு போட்டிருப்பாங்க, இப்படிலாம் விட்டுட்டு இருக்க மாட்டாங்க. அதனால் வந்து என்னோடய காரு காசு கொடுத்து வாங்கியிருக்கேன், அதான் அதனால் வந்து நான் வந்து அதை பற்றி பேசுகிறதுக்கு எனக்கு எல்லா உரிமையும் இருக்குது. அதுக்கப்புறம் எல்லோரும் என்ன நினைக்கிறாங்கன்னா, நான் வந்து பிரச்சனை வந்தோடனே நான் வந்து காரை காரில் வந்து ஒரு சின்ன பிரச்சனை வந்தாலும் நான் உடனே வந்து வீடியோ போடுறேன். சின்ன சின்ன பிரச்சனை வந்து பிரச்சனையை வந்து நம்ம சர்வீஸ் சென்டர்லாம் போகாமல் எதை பற்றி இல்லாமல் நான் பிரச்சனை வந்தாலும் நான் வந்து வீடியோ போட்டு திட்டிகிட்டு இருக்கேன் அப்படின்னு நினைக்கிறீங்க. திட்டுறலாம் கிடையாது, நான் ஏற்கனவே சொன்னதான், எனக்குள்ள அனுபவத்தை நான் சொல்கிறேன். குறிப்பாக பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு காரில் ஒரு பிரச்சனை வந்து வச்சுங்களேன், நான் உடனேலாம் உடனே எடுத்து போடுறதும் கிடையாது, உடனே வீடியோ போடுறதும் கிடையாது. கொஞ்ச நாள் பார்ப்பேன், அது என்ன பிரச்சனை அதிகமாக தான் என்ன ஏதுன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம், ஏன்னா நம்மளுக்கு வந்து நான் இங்கேருந்து மதுரை இல்லை திருச்சி தான் போகணும், இங்கே ஒன்றும் பக்கம் கிடையாது. நூறு கிலோமீட்டர் நூறு கிலோமீட்டர் கூட தான் வருது. ரெண்டு ரெண்டு ஊருக்கு எங்கே போனாலும் அதுக்கு எவ்வளோ ஆகும் தெரியும். வெறும் பன்னெண்டு கிலோமீட்டர்லேருந்து பதினாலு கிலோமீட்டர் தான் அந்த மைலேஜ் கொடுக்கும். அப்போ அதுக்கு எவ்வளோ செலவாகும், போக்குவரத்து செலவு, நம்ம செலவு அப்படின்னு எக்கச்சக்கமாக சும்மா வெட்டியாக சர்வீஸ் சென்டரில் ஆகிற செலவு விட கூடுதலாக வந்து நம்மளுக்கு போக்குவரத்து செலவாயிடும். அப்புறம் எல்லாமே வேறு வேறு செலவுகள் இருக்குது, சாப்பிடணும். ஒரு வேளை வந்து நம்ம லேட்டு ரொம்ப தூரம் போகிறதுனால சரி நான் சில நாள்லாம் பார்த்தீங்கன்னா மறுநாள் எடுத்துக்கலாம் போது நான் தங்கி இருந்து எடுத்துக்க வர மாதிரி இருக்கும். அந்த மாதிரிலாம் இருக்கும், என்னத்தை வீட்டுக்கு போயிட்டு வந்தோம் அப்படின்னு. அதனால் வந்து சர்வீஸ் சென்டரில் ஆகிறது செலவு விட கூட ஆகிடும். அதனால் வந்து உடனே போயிட்டு வர்றதுக்கெலாம் இங்கே அவ்வளோ வெட்டியெல்லாம் கிடையாது. பிரச்சனை வந்து ஆகலை எடுத்து போகிறதுக்கெலாம் எனக்கு நேரம் கிடையாது. பிரச்சனையை வந்துன்னா சர்வீஸ் சென்டர் போகிறோம், போயிட்டு வந்து அதுக்கப்புறம் அந்த பிரச்சனை மறுபடியும் வருது அப்படிங்கும்போது தான் நம்ம வந்து அந்த வீடியோ போடுறோம். சிலதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு தடவை போயிட்டுலாம் வந்திருக்கேன். ஏற்கனவே ஒரு ஷார்ட்ஸ் போட்டிருப்பேன், வைபர் வந்து சும்மா வரட்டு வரட்டு வரட்டுன்னு சத்தம் வருது, அந்த மோட்ரு வந்து கட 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 கடன்னு சத்தம் வந்துகிட்டே இருக்கும். அதுவும் சில நேரத்தில் செம்ம கடுப்பாக இருக்கும், அந்த அளவுக்கு வந்து மோசமான ஒரு சத்தம் வருது அப்படின்னு வந்து நான் நாலஞ்சு தடவை போயிட்டேன், ஒன்றும் நடக்கலை. என்ன தான் சொல்லுங்கய்யா, கழட்டியாக வீசிடலாமா அப்படின்லாம் கேட்டு பார்த்துட்டேன், அந்த அளவுக்கு பிரச்சனை. ஆனால் எல்லாம் பண்ணிட்டு சரியாக இருக்கும்பாங்க. நம்ம அப்போதைக்கு போட்டு பார்க்கும்போது அந்த ஆயிலெலாம் போட்டு அந்த லிக்விட் ஏதாவது போட்டு வள வளன்னு போட்டு விடுவாங்க போல இருக்குது. அப்போதைக்கு நல்லாயிருக்கும், ஓகேங்களா. ஆனால் ரெண்டு மூணு நாள் ஆனதுக்கப்புறம் வெயில் பட்டு அப்புறம் மழை பட்டு அதெல்லாம் ஆனதுக்கப்புறம் அதெல்லாம் போயிடும்ல, அந்த லேயர் போயிடும்ல இருக்குது. அதுக்கப்புறம் பழையபடி சத்தம் வருது. என்ன பண்ணுறது? அப்போ நான் வீடியோவில் சொல்லாமல் என்ன பண்ணுறது? இந்த மாதிரி தான் எல்லாமே இருக்குது. இன்னும் நிறையா பிரச்சனை இருக்குது. இப்போ புதுசு புதுசாக பிரச்சனைகள் வந்திருக்கு. அதெல்லாம் மறுபடியும் போகணும், போயிட்டு வந்து ஒரு வீடியோ போடணும். ஏன்னா எக்ஸ்பீரியன்ஸ் வீடியோ போடுறேன்னு ஏற்கனவே சொல்லியிருக்கேன். அதை மறு மறுபடியும் போயிட்டு வந்து அதுக்கப்புறம் என்னன்னு பார்த்துட்டு அந்த வீடியோ போடலாம்ட்டு இருக்கேன். இதான் அதாவது பிரச்சனை வந்தோடனே நான் வீடியோ போடுறதில்ல, போயிட்டு வந்து மறுபடியும் பிரச்சனை இருக்குது, சரியாகலைங்கிறது தான் நம்ம வீடியோவில் சொல்கிறோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது வந்து நிறையா பேர் வந்து ஜெர்மன் தரக்காரு, உங்களுக்கு ஒன்றும் புரியலை. நிறையா பேர் வந்து வீடியோ கீழே சொல்கிறது, நீங்கள் அது பகிர்ந்தோம்னா அங்கேயே இன்ஸ்டாகிராமில் பேசலாம் என்ன அப்படின்னா, ஜெர்மனை பற்றி தெரியுமா, ஜெர்மன் குவாலிட்டி தெரியுமா, Volkswagenோட குவாலிட்டி உங்களுக்கு தெரியுமா அப்படிங்கிற மாதிரி வந்து நிறையா பேர் வந்து கேட்டே இருப்பாங்க. நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னாக்க, உங்களுக்கு வந்து கார் நீங்கள்லாம் வந்து இப்போ வாங்கலைன்னு நினைக்கிறேன், ரொம்ப காலத்துக்கு முன்னாடி வாங்கியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதாவது நான் வாங்கின காரை பற்றி தான் நான் பேச முடியும், நீங்கள் வச்சுருக்க காரை பற்றி நான் பேச முடியாது, புரியுங்களா? இப்போதைக்கு உள்ள கார் எப்படி இருக்குது, நான் வாங்கியிருக்க அந்த Volkswagen Taycan car வந்து நீங்கள் நினைக்கிற மாதிரி ஜெர்மன் தர கார்லாம் கிடையாது, ஜெர்மன் பில்ட்டு குவாலிட்டியும் கிடையாது, ஜெர்மன்லேயே உற்பத்தி பண்ண காரும் கிடையாது, அதில் உள்ள ஸ்பேர் பார்ட்ஸ் கூட அங்கே உற்பத்தி பண்ணல. எல்லாமே வந்து இந்தியாவிலே தயாரிக்கப்பட்ட இந்தியாவுக்கான கார், அதாவது இந்திய தரத்தில் இந்தியாவுக்காகவே தயாரிக்கப்பட்ட ஒரு கார் தான் வந்து முழுக்க முழுக்க நூறு சதவீதம் இந்தியாவில் தயாரிக்கப்பட்ட கார் தான் வந்து Volkswagen Taycan. இந்த கார் டாய்கன் காரு அது வந்து இந்தியாவுக்காகவும் மெக்சிகோவுக்காகவும் தான் வந்து தயாரிச்சிருக்காங்களே, வேறு எந்த நாட்டுக்கும் இதை ஏற்றுமதி இல்லை. ஒரே ஏற்றுமதி செய்யக்கூடிய ஒரே நாடு என்ன, மெக்சிகோ மட்டும் தான். ரெண்டே நாட்டுக்காக தான் இந்த டாய்கன் கார் வந்து டாய்கன் இருக்கட்டும் இந்த விர்டஸ் வந்து தயார் பண்ணியிருக்காங்க. அப்படிங்கும்போது இதை நீங்கள் இன்னுமே வந்து ஜெர்மன் குவாலிட்டின்னு நினச்சிட்டு இருக்காதீங்க. இந்தியா ஸ்டாண்டர்டுக்குள்ளே என்ன வருமோ அதுக்குள்ளே ரெடி பண்ணியிருக்காங்க. அதுதான் வந்து இந்த டாய்கன். நீங்கள் நினைக்கிற மாதிரி இதில் வந்து பெருசாக வந்து ஜெர்மன் குவாலிட்டிலாம் ஒன்றும் கிடையாது. சொல்லப்போனால் சராசரி இந்திய தரத்தோட கம்மியாக இருக்குன்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா அந்த விலைக்கு நீங்கள் வந்து பதினெட்டு லட்ச ரூபா கொடுத்து ஒரு கார் நான் வாங்கியிருக்கேன் அப்படிங்கும்போது அதுக்கு வந்து பன்னெண்டு லட்ச ரூபா தான் பொறும். ஏன்னா மா மார்க்கெட்டில் இருக்க மற்ற கார்கள் நம்ம ஒப்பீடு பண்ணும்போது என்னென்னா பன்னெண்டுலேருந்து பதிமூணு லட்சம் தான் கொடுக்கலாம் அந்த டாய்கன் டாப் லைனுக்கே. இவங்க எப்படி வந்து பதினெட்டு லட்ச ரூபா வந்து ப்ரைஸிங் பண்ணுறாங்கன்னு எனக்கு சுத்தமாக புரியலை. நான் கூட முதல்ல நம்ம ஜெர்மன் குவாலிட்டி கார், ஏன்னா ஏற்கனவே நான் வாங்கின வந்து போலோ ஜிடி, அது வந்து இம்போர்ட்டட் கார், அதாவது சிபி கம்ப்ளீட் பில்ட் யூனிட்டும்பாங்க, சிபியூன்னு அங்கேருந்தே முழு காரே வரும். அந்த காரை வந்து நான் வந்து ஓட்டினப்போ அந்த தரத்தில் தான் இதுவும் இருக்குன்னு நினச்சேன். ஆனால் இதில் எக்கச்சக்கமான தர பிரச்சனைகள் இருக்குது. அதுலேயும் சிலர்லாம் பார்த்திங்கன்னா, அதாவது Volkswagen ஸ்டாண்டர்டே அவங்க மீறி இருக்காங்க. சொல்லப்போனால் இப்போ என்ன அப்படின்னா, அந்த விண்டோ நான் விண்டோ வந்து அதாவது கண்ணாடி ஏற்றுனோம்னு வச்சுங்க, ஏற்றி இறக்கும்போது வர சத்தம் அதாவது கர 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 கரன்னு வருது. அந்த அளவுக்கு ஒரு ஒரு கேவலமான ஒரு பண்ணியிருக்காங்க. இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னாக்கா, நாலுமே பவர் விண்டோ வரும். ஓகேங்களா? நான் போலோ ஜிடி வாங்கும்போது பார்த்தீங்கன்னா, அதுக்கு முன்னாடி உள்ள எல்லா கார்லையுமே, இப்போ இந்த அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி உள்ள எல்லா கார்லையுமே நாலுமே பவர் விண்டோ வரும். இப்போ வந்து டிரைவர் சைடு மட்டும்தான் வந்து பவர் விண்டோ வந்திருக்கு, மற்ற எதுவும் பவர் விண்டோ இல்லை. அதுக்கப்புறம் அந்த கண்ணாடி ஏற்கும்போதே கரகரன்னு சத்தம் வருது. மோட்ரு ஒரு பக்கம் சத்தம் வருது, அந்த பவர் விண்டோவோட மோட்ரு. அதே மாதிரி கண்ணாடியும் கரகரன்னு சவுண்டு வருது. அதே மாதிரி அதில் உள்ள எலக்ட்ரானிக்ஸு ஒரு சா சின்ன பிரச்சனை பாருங்களேன். அதாவது அந்த ஏசி ஆட்டோமேட்டிக்கு ஆட்டோமேட்டிக்காக அது ஆட்டோமேட்டிக் ஏசி தான். அப்பப்போ கிஸ்ஸிங் சவுண்ட் சொல்லுவாங்க, கிஸ்ஸிங் சவுண்டு, அந்த அந்த சவுண்டு வந்து வந்துக்கிட்டே இருக்குது, அப்பப்போ வருது போகுது. அதுக்கப்புறம் சாஃப்ட்வேர் அப்டேட் பண்ணுங்கிறாங்க, அப்டேட் பண்ணி கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் அது ஒன்றும் பெருசாக வந்து ஆட்டோமேட்டிக் ஏசி வந்து எனக்கு சுத்தமாக பிடிக்கல. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா அந்த driver side auto auto window இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஆட்டோ விண்டோ வந்து ஒரு நேரத்தில் ஓடுது, ஒரு நேரத்தில் இறங்குது, ஒரு நேரத்தில் மேலே இது ஒன்றா போயிட்டு திரும்பி ஓடியாந்துருது. அது ஒரு சாஃப்ட்வேர் அப்டேட் பண்ணி கொடுத்தாங்க, சரியாக அந்த மாதிரி இருந்துச்சு. இப்போ மறுபடியும் அப்பப்போ அந்த பிரச்சனை வருது. அந்த மாதிரி சின்ன சின்ன பிரச்சனைகள் அவ்வளோ இருக்குது. அதே மாதிரி பெயிண்ட் ஷாப்பாக இருக்குது, பெயிண்டாக இருக்கட்டும், எல்லாத்துலேயுமே வந்து அது ஜெர்மன் தரம் இன்னும் நான் உறுதியாக சொல்லவே மாட்டேன், என்னால் அதை ஏற்றுக்கவே முடியாது. அந்த மாதிரி சின்ன சின்ன பிரச்சனை நிறையா இருக்குது. நான் வந்து உங்களுக்கு அடுத்த வீடியோவில் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் வீடியோவில் உங்களுக்கு வந்து தெளிவாக சொல்கிறேன். அதனால் வந்து இன்னும் வந்து ஜெர்மன் தரம் அப்படிலாம் நான் நான் ஏற்றுக்க மாட்டேன், நீங்கள் ஏற்றுக்கிறனா ஏற்றுக்குங்க. அப்படி தான் ஆயிருக்கு. ஏற்கனவே Volkswagen காரை ஓட்டுனவங்க இப்போ புதுசாக அந்த காரை வாங்கியிருக்காங்க, விர்டஸோ இல்லை வந்து டாய்க்கனோ வாங்கியிருந்தா அவங்கள்ட்ட கேளுங்க, அந்த தரத்தில் தான் இந்த கார் இருக்கான்னா நான் உறுதியாக சொல்லுவேன். நான் ஏற்கனவே அந்த கார்லாம் வச்சு வச்சுருந்ததுனாலையும் பழைய கார்கள் நான் ஓட்டியிருக்கேன், நிறையா க நம்ம ஃப்ரெண்ட்ஸை வச்சுருக்காங்க, அவங்க காரில் நான் பார்த்துருக்கேன். அந்த ஆசையில் தான் நான் வந்து ஜிடி வாங்கினேன். ஜிடியிலோட ஜிடி நல்லா தரேன், பில்டு குவாலிட்டியில் காரில் எந்த பிரச்சனையும் கிடையாது. சர்வீஸு தள்ள தாங்க முடியாமல் தான் அடி பிரச்சனைகளை சரி பண்ண கொடுக்க முடியல அவங்களாங்கிறதுனால தான் நான் காரையே கொடுத்தேன். அதுக்கப்புறம் அந்த திருப்பி நான் டாய்க்கன் வாங்கினது அதே மாதிரி தரமாக இருக்கும், நம்ம இப்போ இந்த வாங்க போகிறதுல அந்த மாதிரி ஏதாவது பிரச்சனைகள் வராது, நம்ம வராதுங்கிற ஒரு நம்பிக்கையில் வாங்கினதான். தரமும் இல்லை, பிரச்சனைகளும் வருது, அதை சரி பண்ணி கொடுக்க மாட்டேங்கிறாங்க. அப்படி தான் போயிட்டுருக்கு. சும்மா சும்மா வாங்க சார் பார்த்துக்கலாம், சார் ப்ராப்ளம் வாங்க பார்த்துக்கலாம், போயிட்டு மறுபடியும் வந்து மறுபடியும் பிரச்சனை வாங்க பார்த்துக்கலாம், என்ன வாங்க பார்த்துக்கலாம், நூறு கிலோமீட்டரா? அதுதான் இந்த இப்போதைய நிலைமை. அதனால் வந்து நான் இன்னமும் Volkswagen இந்தியாவை ஒரு ஜெர்மன் குவாலிட்டின்னு நான் சொல்லவே மாட்டேன். அது சராசரி இந்திய தரத்தில் தான் இப்போதைக்கு வந்து கார் உற்பத்தி பண்ணுறாங்க. அது லாபத்தை அதிகப்படுத்துறதுக்காக இல்லை. ஏன்னா அந்த ரேட்டில், அதாவது அந்த ஜெர்மன் குவாலிட்டிக்கான விலையை வச்சுட்டு அதிலோட குவாலிட்டியை வந்து குறைச்சிட்டாங்க. அப்போ என்ன ஆச்சுன்னா, பேரை வச்சு சம்பாரிச்சிட்டு இருக்காங்கன்னு தான் நான் சொல்லுவேன். Volkswagenங்கிற ஒரு பேரை வச்சு இவங்க வந்து நல்லா கல்லா கட்டிகிட்டு இருக்காங்க இந்திய Volkswagen India.
அதனால் வந்து நான் ஏற்றுக்க மாட்டேன் அது இன்னமும் ஜெர்மன் குவாலிட்டிலாம் இருக்குது அப்படின்னு. யாராவது என்ன மாதிரியே நினச்சிங்க அப்படின்னாக்கா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் உங்களோட அனுபவத்தை. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த ஃபேன் பாய்ஸ் இருக்காங்கல்ல, Volkswagen fan boys, இந்த ரசிக குஞ்சுகள். இந்த ரசிகர்கள் பார்த்தீங்க அப்படின்னாக்கா இவங்கெல்லாம் யார் அப்படின்னாக்கா பழைய குஞ்சுகள் தான். சரி, பழைய ரசிகர்கள். அதாவது ஒரு ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி Volkswagen காரை வச்சு வாங்கி இன்னும் வந்து உருட்டியே திரிவாங்கள்ல, தரம் தரம் தரம்னு ஜெர்மன் குவாலிட்டின்னு, அவங்க தான் வந்து இந்த மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. இப்போ இந்த அஞ்சு ஒரு பத்து வருஷத்துக்குள்ள கார் வாங்கின யாரும் வந்து எனக்கு தெரிஞ்சு அப்படி சொல்ல வாய்ப்பே இல்லை. ஏன்னா சர்வீஸும் அந்த லட்சத்தில் இருக்குது, காரும் மேட் இன் இந்தியா தான், எல்லாமே வந்து இந்தியன் குவாலிட்டி, சராசரி இந்திய தரத்துலாம் இருக்குது. அதுக்கு ஏன் இதை வாங்கணும், அந்த தரத்தில் வாங்குறதுக்கு இன்னும் மைலேஜ் கொடுக்குறது காசு கம்மியாக நான் மாருதியில் வாங்கிட்டு போயிட மாட்டேன், நான் டாட்டாவில் வாங்கிட்டு போயிட மாட்டேனாங்கிற நிலமை தான் இப்போ இந்த அஞ்சு வருஷத்தில் வந்து Volkswagenல கார் வாங்கினவங்களோட நிலமை. மற்றபடி இன்னும் வந்து அதே மனநிலைமையில் இருக்காங்கள்ல ஜெர்மன் குவாலிட்டின்னு, இவங்க எல்லாருமே ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி வந்த கார்களை வாங்கி இன்னமும் அதே ஓட்டிக்கு இருக்கவங்க தான் வந்து இப்போ என்னை என்னைய வந்து இந்த வீடியோக்குள்ளேயே திட்ட போகிறவங்க. ஒன்று அவங்களா இருக்கும், இல்லை அப்படின்னா அதை அப்படியே பேசுகிற எல்லாமே இந்த மார்க்கெட்டிங் நம்ம சேல்ஸில் இருப்பாங்கள்ல Volkswagen கார் ஷோரூமில், இவங்க வந்து ஆகா ஓகா அப்படியா இப்படியா நம்ம நம்ம ஒரு சில விஷயங்கள் இல்லை சார் இது நல்லாயிருக்கும் அது நல்லாயிருக்கும்னு சொல்லி நம்ம விற்றுவிட்டு அதுக்கப்புறம் கண்டுக்கவே மாட்டாங்களே, அவங்கள தான் இருக்கும். அதாவது Volkswagenல வேலை பார்க்குறவங்க, குறிப்பாக வந்து சேல்ஸில் இருக்கவங்கள தான் இருக்கும் அந்த கீழே வந்து கருத்து சொல்கிறவங்க. ஜெர்மன் குவாலிட்டி உங்களுக்கு ஒன்றும் தெரியாது, நீ பெரிய ஆளா அப்படின்னு நினைக்கிற அப்படின்னு பேசுகிறவங்களாம் அவங்கள தான் இருப்பாங்க. வேறு யாரும் இருக்க வாய்ப்பு இல்லை. அஞ்சு வருஷத்தில் கார் வாங்கியிருந்தீங்க, நீங்கள் வாங்கியிருந்தீங்க அப்படின்னா நான் சொல்கிறது சரியாக தவறான்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அதுக்கப்புறம் Volkswagen காரில் வந்து குவாலிட்டின்னு வந்து எல்லோரும் சொல்கிறது என்ன தெரியுமா, அந்த பாடி ஸ்டீல், இந்த டோரில் இருக்கிற பேனட்டு எல்லாம் தூரத்தில் ஸ்டீல் இருக்குது, அந்த அந்த அலுமினிய சீட் இருக்குல்ல, அதைத்தான் வந்து ரொம்ப பேர் வந்து தரம்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. அதாவது நல்ல எடை வெயிட்டாக இருந்துச்சு அப்படின்னாக்கா அந்த அந்த அலுமினிய சீட்டு வந்து வெயிட்டாக இருந்துச்சு அப்படின்னாக்கா தரமானது பாதுகாப்பானது அப்படின்னு கதை விட்டுட்டு இருக்காங்க. ரெண்டுமே கிடையாது. ஏன்னா ரொம்ப வெயிட்டாக இருந்துச்சு அப்படின்னால வெயிட் வெயிட்டாக இருக்கிறதுனால வந்து ஒரு அலுமினிய ஷீட்டை வந்து நீங்கள் வந்து அதோட எடையை வச்சு நீங்கள் அதோட தரத்தை வந்து சொல்ல முடியாது. தரத்துக்கும் அந்த அலுமினியம், அது குறிப்பாக அலுமினிய ஷீட்டில் வந்து தரத்துக்கும் அந்த எடைக்கும் சம்மந்தமே கிடையாது. இன்னொன்று வந்து அது பாதுகாப்புக்கு அப்படிங்கிறது க அதாவது அந்த எடை நல்லா ஹெவியான சீட்டு வந்து உள்ளே உள்ளவங்களை பாதுகாப்புங்க பாதுகாப்பு பாதுகாக்கும் அப்படிங்கிறதுக்கும் எந்த ஆதாரமும் கிடையாது. காரணம் என்ன அப்படின்னா ஆக்சுவலாக இந்த அந்த இந்த வெய் எடையை எடை கூடுதலாக வந்து ஸ்ட்ராங் ஸ்டீல் போடுற ஹெவி ஸ்டீல் போடுறது காரணம் என்ன அப்படின்னாக்க அதோட தரத்துக்கு கிடையாது, அதோட நிலைத்தன்மைக்கு. அதாவது சாலையில் வந்து ஒரு நிலையாக போகணும், ஒரு அதாவது ஸ்டெபிலிட்டின்னு சொல்லுவோம்ல, அந்த ஸ்டெபிலிட்டிக்காக தான் வந்து காரை வந்து ஹெவியாக பில்ட் பண்ணுறது. அது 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 வந்து அதுதான் வந்து முக்கியமான காரணம் ஒழிய மற்றபடி அதை வந்து தரத்துக்காகவோ இல்லை வந்து பாதுகாப்புக்காகவோ அது கிடையாது. பாதுகாப்புங்கிறது வந்து அந்த சேஸ் தான், காரோட சேஸு. அதே மாதிரி காருக்குள்ளே உள்ள பாதுகாப்பு வசதிகள் தான் உங்களை பாதுகாப்பு உள்ளவங்க பாதுகாக்க முடிய. மற்றபடி வந்து வெளியில் உள்ள அந்த அலுமினியம் ஷீட்டு காருக்கு பாதுகாப்பை கொடுக்காது, புரியுதுங்களா? இந்த ஸ்டெபிலிட்டிங்கிற ஒரே காரணத்துக்காக தான் வந்து அந்த அந்த ஹெவியாக வந்து பில்ட் பண்ணுறது. இதோட மைனஸ்னு எடுத்து அதோட மைனஸ்னு எடுத்துங்கனாக்கா எடுத்துக்கிட்டிங்க அப்போ நெகட்டிவ்னு எடுத்துக்கிட்டீங்கனாக்கா என்ன பண்ண இதில் உள்ள பிரச்சனை என்ன அப்படின்னாக்கா மைலேஜ். இது செம்மையாக மைலேஜ் அடி வாங்கும். காரை எவ்வளோக்கெல்லாம் வெயிட்டாக போடுறீங்களோ அந்தளவுக்கு வந்து வந்து உங்களுக்கு மைலேஜ் குறையிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கும். எதனால் வந்து இந்த மாதிரி Volkswagen கார்லாம் வந்து ஹெவியாக இருந்தது அப்படின்னாக்கா, அங்கே உள்ள ஜெர்மனில் உள்ள ஜெர்மன் யூரோப்பில் உள்ள சாலைகள் அப்படி இருக்கும், அதனால் வந்து உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. அதே பெட்ரோ அதாவது ஃபியூயல் அதாவது எரிபொருளோட விலையும் குறைவு அப்படிங்கிறதுனால இங்கேயுமே நம்ம வந்து பத்து வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் எரிபொருள் அதாவது பெட்ரோல் போடுறதை பற்றி நான் பெரும்பாலானவங்க அதை பெருசாக எடுத்துக்கிறது கிடையாது. ஏன்னா அது பெரிய விலையில் இல்லை, இப்போ தான் வந்து மேலே ஏறி போயிருக்க ஒழிய அப்போதைக்கு அது ஒரு பிரச்சனை இல்லை. குறிப்பாக வந்து ஜெர்மனில் அது ஒரு பிரச்சனையே கிடையாது. சாலையும் நல்லாயிருக்கும், எரிபொருள் விலையும் கம்மியாக இருக்கும், எல்லாமே நல்லாயிருக்கும். அப்படிங்கும்போது அங்கே வந்து அவங்க அவங்க வந்து மைலேஜை விட ஸ்டெபிலிட்டியை வந்து ஒரு சொகுசான காரு, சொகுசான பயணம், அதே மாதிரி ஒரு ஆடாமல் ஒரு ரெண்டு பக்கம் அலையாமல் ஒரு ஸ்டேபிளாக ஸ்டெபிலிட்டியோட ஒரு நிலைத்தன்மையோட கார் போகணும் போகணும் அப்படிங்கிற காரணத்துக்காக தான் அவங்க அந்த மாதிரி பில்ட் பண்ணாங்க. இங்கே அப்படி கிடையாது. இந்தியாவில் வந்து அதே அளவுக்கு கொண்டு வந்தீங்கன்னாக்க நீங்கள் உங்களுக்கு தெரியும், இந்த பழைய Volkswagen car ஓட்டுறவங்க வெண்டோ இதெல்லாம் ஓட்டுவாங்களா, இவங்களை கேட்டு பாருங்கள் எவ்வளோ மைலேஜ் கம்மியாக கொடுக்க முடியும். ஏன் என்னோடய போலோ ஜிடிஏ பழைய பழைய நான் ஏற்கனவே வச்சுருந்தேன் போலோ ஜிடிஏ பார்த்தீங்கன்னா வெறும் எட்டுலேருந்து பன்னெண்டு தான் மைலேஜே கொடுக்கும். அதான் ஹைவேல ஸ்ட்ரெச்சாக கேரளா மாற்றாமல் நான் போனால் மட்டும்தான் வந்து பன்னெண்டு கொடுக்கும், இல்லை அப்படின்னா எட்டு ஒம்பது தான் கொடுக்கும். அந்தளவுக்கு கம்மியாக தான் மைலேஜ் கொடுக்கும். ஏன் அப்போ நீங்கள் உங்களுக்கு உங்களுக்கு கார் அப்போ உங்களுக்கு ஒரு சாலை நல்லா இருக்கணும், அதே நேரத்தில் வந்து எரிபொருள் விலையும் கம்மியாக இருக்கணும். அப்போ தான் வந்து அது உங்களுக்கு கட்டுப்படி ஆகும். இல்லைன்னா அது ஒன்றும் வேலைக்கே ஆகாது. அதனால தான் இவங்க என்ன பண்ணிட்டாங்க, டக்குன்னு மேட் இன் இந்தியா அப்படிங்கிற ஒரு கான்செப்டை வந்து Volkswagen Taycan எடுத்துக்கிட்டு அந்த சீட்டோட அதாவது மொத் ஒட்டு மொத்த பில்டு குவாலிட்டியை குவாலிட்டியை விட்டுருங்க, அதான் ஏற்கனவே பேசிட்டோம்ல, அந்த எடையை குறைச்சதுக்கு காரணம் மைலேஜுக்காக தான். ஏன்னா இங்கே உள்ள சாலை வந்து அந்தளவுக்கு வந்து ஸ்மூத்தாக மட்டமாக அப்படிலாம் கிடையாது. அதனால் வந்து நீங்கள் வந்து ஹெவியான கார் அப்படின்னா சுத்தமாக மைலேஜ் கொடுக்காது, அதான் விஷயம். அதனால தான் வந்து அவங்க குறைச்சிருக்காங்க.
இன்னொரு காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இங்கே உள்ள இந்திய விதிமுறைகள், அதாவது கார் வந்து காரோட பாதுகாப்பு விதிமுறைகளை வந்து இங்கே என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா, இந்திய விதிமுறைகள் படி இப்போ சில வருஷங்களாக அந்த சீட்டு எல்லாமே வந்து வெளியில், அதாவது பாதுகாப்பே என்ன சொல்லிட்டாங்கன்னா, உள்ளே உள்ள பாதுகாப்போட வெளியில் உள்ளவங்களுக்கான பாதுகாப்பை தான் இப்போ முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க. நீங்கள் ஒருத்தர் மோதுறீங்கன்னு வச்சுங்களேன், யாரோ ஒருத்தர் வந்து மோதுறீங்க அப்படின்னா சாலையில் போகிறவங்கள அவங்களுக்கு வந்து பாதிப்பு குறைவாக இருக்கணும் அப்படிங்கிறத அடிப்படையில் தான் இப்போ உள்ள விதிமுறைகள் இருக்குது. அப்போ நீங்கள் ஹெவியான ஸ்டீலு ஹெவியாக எல்லாம் பயன்படுத்தினீங்கன்னா, பேனட்லாம் பயன்படுத்தினீங்கன்னா, நீங்கள் அடிக்கும்போது அந்த ஸ்டீல் உள்வாங்காது. உள்வாங்கலைன்னா பாதிக்க அடி யார் மோத மோதுறீங்களோ அவங்களுக்கு வந்து மிகப்பெரிய பாதுகாப்பு பாதுகாப்புலாம் போகும், மிகப்பெரிய வந்து ஆபத்து ஏற்படும், ரொம்ப காயப்படும். அப்படிங்கிறதுனால வந்து இந்த மாதிரி விதிமுறைகளை மாற்றிருக்காங்க. அதனால தான் மைல்டு ஸ்டீல் பயன்படுத்தியிருக்காங்க. மற்றபடி Volkswagen வந்து உங்கள் நன்மைக்கு அவங்க நன்மையும் கிடையாது. இங்கே உள்ள விதிமுறைகள் எப்படி, அப்போ ஒன்று மைலேஜு, இன்னொன்று வந்து பாதுகாப்பு விதிமுறைகள். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த வெளியில் உள்ள அலுமினியம் ஸ்டீல் வந்து அலுமினியம் சீட்டு வந்து உங்களுக்கு வந்து எந்த வகையிலையும் பாதுகாப்பு கொடுக்காது. அதுக்கு சேஸும் உள்ளே உள்ள பாதுகாப்பு வசதிகள் தான் உங்களை பாதுகாக்க போத வழியாக இந்த சீட்டு கிடையாது. இப்போ இந்த விதிமுறைகள் அடிப்படையில் வெளியில் உள்ளவங்களோட பாதுகாப்பு முக்கியம் அப்படிங்கிற அடி யாரை யார் அடிபட போகிறாங்களோ அவங்களோட இப்போ சாலையில் போகிறவங்களோட பாதுகாப்பு முக்கியங்கிற ஒரே அடிப்படையில் வந்து இந்த இந்த சீட்டோட மைல்டு சீட்டை பயன்படுத்தியிருக்காங்க. இன்னொன்று மைலேஜ், அவ்வளோதான். மைலேஜ் கொடுக்கணும். ஏன்னா மைலேஜ் இன்னும் பத்து பத்து கிலோமீட்டர் மைலேஜ் கொடுக்குற மாதிரிலாம் பெட்ரோலில் கார் போட்டுக்கிட்டான்னு வச்சுங்களேன், ஏற்கனவே கம்பெனி வந்து விற்பனையில் ரொம்ப சூப்பராக இருக்குது அப்படிங்கும்போது இன்னும் மைலேஜும் கொடுக்கல அப்படின்னா நூந்துரும். அதே அது இந்த ரெண்டே காரணத்தில் தான் இந்த மைல்டு சீட்டு மைல்டு அலுமினியம் சீட்டை வந்து பாடியில் பயன்படுத்தியிருக்காங்க. வேறு ஒன்றும் கிடையாது. அதை ஒரு தரமாக நீங்கள் வந்து பேசுகிறதுல எந்த பிரயோஜனமும் கிடையாது. இதுக்கு மேலே நான் என்ன சொல்கிறது, இதுக்கு மேலே ஒன்றும் சொல்ல முடியாது. இவ்வளோ தான் என்னோடய விளக்கம். அதாவது என்ன அப்படின்னா, நீங்கள் வந்து Volkswagen காரை நான் திட்டுறேன்னு நினைக்காதீங்க. நீங்கள் ஜெர்மன் குவாலிட்டி அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. எனக்கு வந்து நான் ஒரு கார் வாங்கியிருக்கேன், இந்த கார் எப்படி இருக்குன்னு நான் சொல்கிறேன். அதை வந்து ஏற்றுக்கிறதும் ஏற்றுக்காததும் உங்கள் விருப்பம். நிறையா பேருக்கு இது வந்து நிச்சயமாக நான் Volkswagen அந்த கார் தொடர்பாக நான் போட்ட வீடியோ நிறையா பேருக்கு பயன்பட்டுருக்கும். நிறையா பேருக்கு நான் பதில்னு சொல்கிறேன். ஏதாவது கேட்டாங்க அப்படின்னா நான் பதில் சொல்லிக்கிட்டு தான் இருக்கேன். தொடர்ச்சியாக வந்து நான் வேறு வேறு கார் டெஸ்ட் ட்ரைவு இல்லை டெஸ்ட் ட்ரைவ் போடலாம். அதே மாதிரி ஏற்கனவே வண்டி வச்சுருக்கவங்கள்ட்ட வந்து நம்ம எப்படி இருக்குன்னு பார்த்து ஓட்டி பார்த்து அந்த காரை பற்றி ரிவ்யூவெல்லாம் போடலாம்னு நினைக்கிறேன். வேறு வேறு வேலைகள் இருக்கிறதுனால வந்து தொடர்ச்சியாக பண்ண முடியல. ஆனால் நிறைய பேர் கேட்டிருக்காங்க. நிச்சயமாக நான் அடுத்தடுத்து வீடியோ போடுறேன். அதே மாதிரி இந்த டாய்க்கனோட எக்ஸ்பீரியன்ஸ் வீடியோ வந்து கேட்டிருந்தாங்க. அதாவது ஒன் இயர் எக்ஸ்பீரியன்ஸ் வீடியோ. ஆனால் அது ஒன்றரை வருஷம் ஆச்சு. அதனால் ஒன்றரை வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் வீடியோ வந்து நான் போடலாம்னு இருக்கேன். ஆனால் அதுக்கு முன்னாடி போடலாம்னு இருந்தேன். அதுக்கு முன்னாடி நிறைய ஒரு ஆறு ஏழு பிரச்சனைகள் வந்து வந்திருக்கு அந்த கட்டுப்பு. அதை வந்து மறுபடியும் நான் சர்வீஸ் சென்டருக்கு போயிட்டு என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டுட்டு சர்வீஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு நான் அந்த வீடியோ போகிறேன். இன்னொன்று பார்த்தீங்கன்னாக்கா, டெஸ்ட் ட்ரைவ் பண்ணும்போது சில விஷயங்கள்லாம் இருக்குது. சில சில இதெல்லாம் கவனிக்கணும். ஏன்னா நீங்கள் ப்ரொஃபஷனலாக டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி போடுவாங்க தெரியுமா, பெரிய அந்த ஆட்டோ கார் இந்த மாதிரி நிறுவனங்கள்லாம் பண்ணுவாங்க. சில சில இண்டிவிஜுவலுமே பெரிய அளவில் வந்து வளர்ந்துருக்காங்க. அவங்களாம் பார்த்தீங்கன்னா காசை வாங்கி தான் வீடியோ போடுவாங்க. அதனால தான் அவங்கள்ட்ட காரை கொடுத்துருவாங்க. ஒரு வாரம் வச்சுருந்து ஓட்டி பார்த்து வீடியோ போடுற மாதிரி அவங்க சொல்லுவாங்க. அவங்கள்ட்ட காரை கொடுத்துருவாங்க. ஒரு மாதம் கூட வச்சுக்கலாம், வச்சுக்கிட்டு வீடியோ போட போகிறேன். ஏன்னா ஒரு அது வந்து ஒரு பெய்டு ரிவ்யூ. அதாவது அந்த காருக்கு காரை வந்து பாசிட்டிவாக தான் சொல்ல, நல்லபடியாக தான் சொல்ல போகிறாங்க. அப்படிங்கும்போது அவங்க வந்து காரை கொடுத்துருவாங்க, காசும் கொடுப்பாங்க. அந்த மாதிரி ரிவ்யூ பண்ணுறவங்கள அதை மட்டும் பார்த்துட்டு நீங்கள் வந்து கார் வாங்க போயிடாதீங்க. கார் வச்சுருக்கவங்கள்ட்ட கேளுங்க. நீங்களே சில விஷயங்களை அதில் டெஸ்ட் ட்ரைவ் பண்ணும்போது கவனிங்க. அதுக்கான வீடியோ நான் வந்து அடுத்து போடுறேன், அடுத்த வீடியோ போடுறேன். ரெண்டு நாள் இல்லை மூணு நாளில் போடுறேன். இந்த வீடியோ அவ்வளோதான். ஏதாவது சொல்லணும் அப்படின்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், நிச்சயமாக பதில் பதில் சொல்கிறேன். அவ்வளோதான். இந்த அங்கேயே கமெண்ட்ஸ்லேயே சொல்கிறேன், இல்லை அப்படின்னா அடுத்த வீடியோவில் வந்து அதுக்கான பதில் சொல்கிறேன். இந்த வீடியோ அவ்வளோதான். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.